ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் RSD healthy kitchen. நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது வந்து இந்த டூத் பேஸ்ட் வச்சு நம்ம என்னென்னலாம் டிப்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மாதிரி காலி டூத் பேஸ்ட்டு கவர் இருக்கும்ல, இதை இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நம்ம வீட்டில் இருக்க பொருளை எப்படிலாம் clean பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃபஸ்ட் டிப் போவோம். ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல், கத்தி, இது மாதிரி லைட்டர்லாம் வந்து கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். அதை நம்ம தண்ணிலையும் போட்டு நம்ம தேய்ச்சி துடைக்கவும் முடியாது இந்த லைட்டர்லாம். அதுக்கு நீங்கள் கொஞ்சமாக இது மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ இந்த லைட்டர் இருக்கு இல்லையா, அதை நம்ம தொடச்சி எடுக்க போகிறோம். இதே மாதிரி கத்திரிக்கோல் நீங்கள் தொடச்சி எடுங்க. நம்ம கத்திரிக்கோல் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கத்திரிக்கோலில் பேஸ்ட்டை வச்சு நல்லா இது மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சபீனாவோ இல்லைன்னா வந்து விம் லிக்விட் எந்த லிக்விடோ நீங்கள் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுக்கும் போதும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம லைட்டர் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிலாம் எதுவுமே வந்து அதில் போட முடியாது இல்லையா, அதனால வெறும் இந்த பேஸ்ட்டை வண்டி போட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் துண்டில் தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு சூப்பராக அழுக்கு போயிடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு நமக்கு எவ்வளோ அழகாக நமக்கு புதுசு மாதிரி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்கள் நல்லா clean பண்ணி வச்சுக்கும் போது லைட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும், நல்லாவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் எதுவுமே இருக்காது. நம்ம பேஸ்ட்டு போட்டு துடைக்கிறதுனால நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் இருக்குதுங்களா, அதுலேயும் நீங்கள் வந்து லைட்டாக பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுக்கும் போது மொபைல் ஃபோனும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். இது மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செய்யும் போது லைட்டும் நமக்கு சுத்தமாக இருக்கும். கையில் எடுக்கிறதுக்கும் நமக்கு எந்த வித பிசுபிசுப்பு தன்மையும் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தொடச்சிட்டு சூப்பராக நமக்கு clean ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த கத்திரிக்கோள் நான் clean பண்ணி காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா பால் வெட்டுற கத்திரிக்கோள் வந்து யூஸ் பண்ணுறது. இது மாதிரி நம்ம காட்டன் துணி வச்சு தொடச்சாலே போயிடும். உங்களுக்கு ரொம்பவும் அழுக்காக இருந்துச்சு அப்படின்னும் போது நீங்கள் வந்து சபீனா இல்லைனா வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு லிக்விடோ வச்சு நீங்கள் நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தொடச்சதுமே நமக்கு நல்லாவே வந்து புதுசு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த டிப்ஸ் பிடிச்ச ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது வந்து எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுறதுக்கான ஜங்ஷன் பாக்ஸ் இது. இதை நான் வந்து தொடச்சி காட்டுறேன். இதுலேயும் நம்ம தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க முடியாது இல்லையா, அதனால நான் பேஸ்ட் போட்டுட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான காட்டன் துணியில் துடைக்கும் போது நல்லா பளபளப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் சவுத்தில் இருக்கிற அந்த சுவிட்ச் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் துடைக்கலாம். நான் இன்றைக்கி இதில் தொடச்சி காட்டியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு வெள்ளை வெள்ளைன்னு ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து தேவையில்லாமல் லிக்விட்லாம் எதுவுமே வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்க பேஸ்ட்டை வச்சு நம்ம சூப்பராக clean பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு பவுலோ ஏதாவது ஒரு கண்ணாடி பவுலோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம காலியான பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை நான் வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எத்தனை பேஸ்ட் இருக்கோ அத்தனை பேஸ்ட்டும் நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு அது உள்ளே இருக்கிற பேஸ்டெல்லாம் வீணாக போகாது. இப்போ நான் இதை கட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நார்மல் தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் லைட்டாக வெது வெது தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நம்ம உள்ளெல்லாம் நமக்கு பேஸ்ட் இருக்கும் பாருங்கள். இதை அப்படியே நம்ம அதில் எடுத்து எடுத்து நல்லா நம்ம இது மாதிரி உள்ளே இருக்க பேஸ்ட்டெல்லாம் எடுத்தோன்னா க்ளீனிங் சொல்யூஷன் நமக்கு ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம தூக்கி போடுவோம். இனிமேல் இது மாதிரி தூக்கி போடாதீங்க. பாருங்கள், அந்த மூடியில் நமக்கு எவ்வளோ பேஸ்ட் இருக்குன்னு தெரியுதா? இது என்னதான் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி நம்ம எடுத்தாலுமே அந்த பேஸ்ட்லாம் வராது. நீங்கள் காலியான பேஸ்ட்டை இது மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிளாஸ் ஐட்டம் நான் clean பண்ணி காட்டுறேன். கிளாஸ் ஒன்றும் இல்லைங்க, செராமிக் ஐட்டம், செராமிக் பிளேட்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் clean பண்ணலாம். அது அந்த கிளாஸ் ஐட்டம், கிளாஸ் தட்டு, கிளாஸ் பவுல் எல்லாமே நம்ம இது மாதிரி லைட்டாக நம்ம எந்த வித லிக்விட்லாம் எதுவுமே போடாமல் இந்த பேஸ்ட்டு தண்ணி ஒண்டியே நம்ம போட்டு நல்லா கையிலே தேய்ச்சிட்டு நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தாலே பார்த்தீங்கன்னா கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மின்னும் புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் கிளாஸ் ஐட்டம் இருந்துச்சுன்னா இந்த பேஸ்ட்டு தண்ணி வச்சு clean பண்ணி பாருங்கள். சூப்பராக நமக்கு clean ஆகி வரும். பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றிக்கிறேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதை நம்ம துடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சு கை வச்சு சின்ன பசங்க இருந்துச்சுன்னா கை வச்சு கை வச்சு ஒரு அடையாளமாக இருக்கும். இல்லைனா ஏதாவது ஒரு தண்ணி பட்டு தண்ணி அடையாளம் அந்த ஒரு ட்ராப் ட்ராப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இருக்கும். அந்த நேரத்தில் இதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜும் நல்லா வந்து பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து லிக்விடோ இல்லை இதுக்குன்னு தனியாக ஏதாவது ஸ்ப்ரே வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இந்த தண்ணியை வச்சு நம்ம அழகாக சுத்தம் பண்ணி எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்க எண்ணெய் பசெல்லாம் அழகாக எடுத்துகிட்டு வரும். இது நீங்கள் செய்யும் போது இதில் வந்து நீங்கள் கம்ஃபர்ட் அப்படி இல்லைன்னா ஷாம்பு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கு நமக்கு வந்து இந்த கற்பாம்பூச்சி பல்லிலாம் எதுவுமே வராது. நான் இன்றைக்கி பேஸ்ட் தண்ணி வண்டி போடுறேன். நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் வந்து கொஞ்சமாக ஷாம்பு இல்லைன்னா கம்ஃபர்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் துடைக்கும் போது இன்னும் ஒரு வாசனையாக இருக்கும். எந்த வித பூச்சி எறும்பு எல்லாமே நமக்கு வராது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அடுப்புக்கு மேலே இருக்க அந்த டைல்ஸ் இருக்கு இல்லையா, நான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். இதிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எண்ணெய் பசையாக இருக்கும். அதுக்குமே இந்த லிக்விட் போட்டு நீங்கள் தொடச்சி எடுக்கும் போது நல்லாவே க்ளீனாகி வருங்க. இது ஒரு நான் இன்றைக்கி போட்டது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேஸ்ட் கவர் தான் நான் வந்து கட் பண்ணி போட்டேன். இதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ நமக்கு க்ளீனிங்க்கு யூஸ் ஆச்சு பாருங்கள். எப்பப்பெல்லாம் நீங்கள் clean பண்ண போகிறீங்களோ அப்பப்போ இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா இடத்தையும் நீங்கள் clean பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இன்னொரு தடவை தூக்கி போடாதீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா என்ன அழகாக நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் சூப்பராக clean ஆயிடுச்சு. நான் எந்த வித லிக்விடோ சபீனாவோ எதுவுமே போடல. இதை தெளிச்சுட்டு நான் துணியில் காட்டன் துணியில் தொடச்சி தான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. இந்த டைல்ஸும் பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு clean ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம clean பண்ணும்போது இடமும் சுத்தமாக இருக்கும், எந்த வித பூச்சி எதுவும் வராது. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா எந்த வித பிளாஸ்டிக் ஐட்டமாக இருந்தாலுமே சரிங்க, இதை வச்சு நீங்கள் clean பண்ணி பாருங்கள். சுத்தமாக நம்ம க்ளீன் ஆகும். நான் இன்றைக்கி வந்து இந்த யூஸ் பண்ணுற முறம் இருக்கு இல்லையா, அதை நான் clean பண்ணி காட்டுறேன். நம்ம சில டைமில் டேப்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும். அதெல்லாம் கூட இந்த லிக்விட் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா ஒரு க்ளீனிங் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா clean பண்ணி கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து நார் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, அதனால கையில் வந்து க்ளவுஸ் மாதிரி நான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பால் கவர் இருக்கு இல்லையா, அதை நான் சேர்த்துக்கிறேன். பால் கவர் போட்டு நீங்கள் தேய்க்கும் போது கையும் நம்ம வச்ச மாதிரி இருக்காது, ஒரு க்ளவுஸ் மாதிரியும் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக வந்து அழுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நமக்கு வந்து ஆன்லைனில் நமக்கு வெங்காயம் தக்காளிலாம் வரும் இல்லையா, ஒரு மாதிரி நெட்டு பேக் மாதிரி நமக்கு வரும், அதை நம்ம எடுத்துக்கலாம். அதை வச்சு நம்ம இந்த க்ளவுஸ் மாதிரி இருக்கிற அந்த பால் பேக்கெட்டையும் கையில் மாட்டிக்கிட்டு இந்த நாரையை வச்சு நம்ம தேய்க்கும் போது இன்னும் நமக்கு சுத்தமாக க்ளீனாகி வரும். இது வந்து இது ஒண்டி இல்லைங்க, இந்த முறம் ஒண்டி இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற பக்கெட்டு, பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற பக்கெட்டு எல்லாமே நம்ம இதை வச்சு நம்ம clean பண்ணலாம். நல்லா நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து பேஸ்ட்டை, காலியான பேஸ்ட்டை தூக்கி போடாதீங்க.
இப்போ நான் ஃபுல்லாக அதை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. அங்கே இடுக்கில் இருந்து அழுக்கெல்லாம் கூட நமக்கு அந்த நார் வச்சு தேய்க்கும் போது சூப்பராக போயிடுச்சு. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற இண்டாலியம் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பாத்திரம். இதில் நம்ம வந்து மீன் குழம்பு வச்சு வச்சு உள்ளே வந்து ஒரு மாதிரி அழுக்காக கருப்பாக இருந்துச்சு. இதுக்கும் நான் வந்து இந்த லிக்விட் இருக்குல்லையே இதை நான் போட்டுட்டு கொஞ்சமாக சபீனா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி இரும்பு நார் வச்சு தேய்க்கிறேங்க. இது மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு எல்லா பக்கமும் பின் பக்கத்துலேருந்து ஃப்ரண்ட்லேருந்து உள்ள எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கெல்லாமே நமக்கு நல்லாவே வந்துடும். நல்லா ஒரு பளபளப்பு தன்மை கொடுக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாக தேய்ச்சி உங்களுக்கு கழுவி காட்டியிருக்கேன். பாருங்கள், உள்ளெல்லாம் நமக்கு நல்லாவே அந்த கருப்பாக இருந்துச்சுலாம் போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கரில் கூட நீங்கள் இது மாதிரி போட்டு நீங்கள் clean பண்ணும்போது குக்கர் நல்லா clean ஆகி வரும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.